ஓகே, எவிக்ஷன் ப்ராசஸ்க்கு போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி அடுத்த டாப்பிக்கோட வந்த விஜய் சேதுபதி, தர்ஷிகா நீங்கள் முதல் தடவை நாமினேஷனில் வந்திருக்கீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்க அவங்க தலையாட்டினாங்க. சார் நான் ஆறு முறை வந்திருக்கேன், பழகிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் விரக்தியோட சொல்ல, அதாவது உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறீங்க அதானே அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி ஜாலியாக ட்விஸ்ட் பண்ணார். இந்த வாரம் எவிக்ட் யார் எவிக்ட் அப்படிங்கிறத பிக் பாஸ் டீம் வெளிப்படுத்தின விதம் நல்லா இருந்துச்சு. எவிக்ஷன் பட்டியலில் இருந்தவங்களுக்கு எண்களை தந்து எக்ஸாம் ரிசல்ட் பார்க்குறது போல் கார்டன் ஏரியாவில் அறிவிப்பு பலகை வச்சு அதில் எல்லாருமே கும்பலானு தங்களுடைய எண் வந்திருக்குதா அப்படிங்கிற மாதிரி பார்த்து சந்தோஷப்பட்டது கூல் எஃபெக்டை கொண்டு வந்துச்சு. இப்படியா சின்ன விஷயத்தை பார்த்து சுவாரஸ்யமாக்குன பிக் பாஸுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஒரு பாராட்டு. அண்ட் தன்னுடைய எண் வரலை அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சதும் ரியாவை வந்துட்டு மனசு உடைஞ்சு அழுதுட்டாங்க. இருந்தாலும் அதை அடக்கிக்கிட்டு வாயால் ஊதி ஊதி டென்ஷனை குறைக்கிறதுக்கு முயன்றாங்க. You don't deserve this அப்படிங்கிற மாதிரி வழக்கம் போலவே அவங்க தனக்கு தானே பேசிக்கிட்டது கண்டிப்பாக உண்மை. அவங்கள விடவும் பலவீனமான போட்டியாளர்கள் உள்ளே இருக்கிறாங்க. அன்ஷிதா இந்த கேம்ல இருந்து எப்பயோ டிஸ்கனெக்ட் ஆகிட்டாங்க. பவித்ரா இன்னமும் தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்கவே இல்லை. ஆனால் உள்ளே வந்த ரெண்டாவது வாரத்திலேயே அவங்கள பற்றி பேச வச்சுட்டாங்க ரியா. பலவீனமான பழைய போட்டியாளர்கள் உள்ளே இருக்கிறதுக்கும் துடிப்பான வைல்ட் கார்டு என்ட்ரி குறுகிய நேரத்திலேயே வெளியே போகிறதுக்கும் பல காரணங்கள் இருக்குது. வெளியே உள்ள மக்களை கவர்றது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே இருக்கிற சக போட்டியாளர்கள்கிட்டையுமே அதிக விரோதம் வச்சுக்க கூடாது. அதே சமயத்தில் கள்ள மௌனமாகவும் இருக்க முடியாது. ஒரு மாதிரி கத்தி மேலே நடக்கிற சூதான ஆட்டம் தான் இது. நான் நானாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பலருடைய விரோதத்தை ரியா ரொம்பவே சீக்கிரம் சம்பாதிச்சுக்கிட்டது தான் அவங்களுடைய எவிக்ஷனுக்கு காரணமாக இருக்கலாம். பொதுவாக எவிக்ஷனில் வெளியேறவங்க பிரிவு துயரால் கண்ணீர் விடுவாங்க, தோல்வியில் அழுவாங்க. ஆனால் ரியாவுக்கு இந்த கேம் மேலே அசாதாரணமான பிரியமும் ஒட்டுதலும் இருக்குது. மைதானத்தில் ஆடிக்கிட்டு இருந்த ஒரு விளையாட்டு வீரரை இடையில நிறுத்தி வெளியே அனுப்புறது போல ஒரு உணர்வை பார்த்தீங்க அப்படின்னா ரியா வெளிப்படுத்துனாங்க. கண்டிப்பாக இதுதான் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்ததும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ரியா இந்த கேமை எப்படி நேசிக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய எவிக்ஷனில் தெரிஞ்சிச்சு. பேக்கிங் பண்ணுறதுக்காக வந்த மற்றவர்களுடைய உதவியை மறுத்த ரியா நான் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னது புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். நீ நீயாக தான் இருந்த அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் ஆறுதல் சொல்ல, அதான் எனக்கும் புரியலை அப்படிங்கிற மாதிரி கலங்குனாங்க ரியா. கனவு மாதிரி கிடைச்ச இந்த வாய்ப்பு கனவு மாதிரியே கையை விட்டு போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ரியா சொன்னப்போ இந்த இழப்போட வழியை நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. நான் லோவாக ஃபீல் ஆகுறப்ப எல்லாமே இந்த பாட்டை பாடி ஆறுதல் தேடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னது ரியா. தலை கோதும் இளங்காத்து அப்படிங்கிற பாடலை பாடிட்டு தன்னுடைய சிக்னேச்சர் பாடி லாங்குவேஜான தரையை தொட்டு கும்பிட்டபடியே எல்லாருக்குமே நன்றி சொல்லி விலகுனாங்க. ரியாவோட எவிக்ஷனுக்காக அவங்க அழுதாங்களா அப்படி இல்லைன்னா விஜய் சேதுபதி காய்ச்சி எடுத்தது தான் காரணமா அப்படிங்கிறது வந்துட்டு தெரியல. கலங்கிக்கிட்டு இருந்த ராயனுக்கு க ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஜாக்லின். விஜய் சேதுபதியினுடைய காட்டமான கமெண்ட் தான் கண்டிப்பாக காரணமாக இருக்கணும். வாங்க ரியா அப்படிங்கிற மாதிரி ரியாவை மேடைக்கு வரவேற்ற விஜய் சேதுபதி ஃபேர்வெல் வீடியோவை போட்டு காமிச்சு ரெண்டே வாரத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கீங்க, உழைக்க தயாராக இருக்கிறவங்களோட வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் சொல்லி விடை தந்தார் விஜய் சேதுபதி.